கோவை காக்கா சாவடி பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ நாராயண குரு கல்லூரியில் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு இடையேயான ஸ்ரீ நாராயண குரு டிராபி கூடைப்பந்து போட்டிகள் தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெற்றது. போட்டியை ஸ்ரீ நாராயண குரு கல்வி அறக்கட்டளை இணை செயலாளர் கே ஏ பங்கஜ்குமார் துவக்கி வைத்து மாணவர்களுக்கு விளையாட்டின் முக்கியத்துவம் மற்றும் ஒழுக்கங்களை எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தேசிய கூடைப்பந்து வீரர் மற்றும் வணிக வரிகள் மற்றும் பதிவுத்துறையைச் சேர்ந்த அமிர்தா இளஞ்செழியன் கலந்து கொண்டார். ஸ்ரீ நாராயண குரு கல்லூரி அஸ்வின் முன்னிலை வகித்தார். இப்போட்டியில் கோவை மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பதினாறு அணிகள் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஸ்ரீ நாராயண குரு கல்லூரி முதல்வர் கல்பனா கோப்பைகள், சான்றிதழ்கள் மற்றும் பரிசு தொகையை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். ந- நடைபெற்ற போட்டியில் கோவை பிஎஸ்ஜி கிருஷ்ணம்மாள் மேல்நிலைப் பள்ளி அணி முதலிடம் பிடித்து வின்னர்ஸ் டிராஃபி, சான்றிதழ், ரூபாய் பத்தாயிரம் ரொக்க பரிசும், இரண்டாம் இடத்தை தூத்துக்குடி மாவட்டம் சென்ட் தாமஸ் மேல்நிலைப் பள்ளி அணிக்கு டிராஃபி, சான்றிதழ், ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறையும், மூன்றாம் இடத்தை ஈரோடு மாவட்டம் ராஜேந்திர மேல்நிலைப்பள்ளி அணிக்கு கோப்பை, சான்றிதழ், ரூபாய் ஐந்தாயிரமும், நான்காம் இடத்தை பிடித்த கோவை காரமடை எஸ்விஜிவி மேல்நிலைப்பள்ளி அணிக்கு கோப்பை, சான்றிதழ், ரூபாய் மூன்றாயிரமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் உடற்கல்வி ஆசிரியர் ஜெயப்பிரகாஷ் மற்றும் திலக பென்னிட் சிறப்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.